மழலை பருவத்திலேயே மலைக்க செய்த வள்ளல் பெருமானார் இளம் பருவத்திலேயே அற்புதங்கள் செய்தாரா என்று நம்ப முடியாமல் கேள்வி கேட்கும் என் சகோதரருக்கான விடைதான் இந்த காணொளியாகும். சிறுவர் ராமலிங்கம் நிராதர யோகி, அதாவது எந்த ஆதாரமும் இல்லாமலேயே எல்லா உண்மைகளையும் புரிந்து கொள்ளும் அபூர்வ சக்தி பெற்றவர். ஏகசந்த கிரகாகி என்பது போல ஒரு முறை கேட்டாலே விஷயத்தை பிடித்து கொள்ளும் அபார சக்தியும் அதற்கு அனுசரணையாக தீட்சண்யமான ஞாபக சக்தியும் அவரிடம் அமைந்திருந்தது. அது மட்டுமா, ஒரே சமயத்தில் பல விஷயங்களை கிரகித்துக் கொள்ளும் அவதான சக்தியும் அவரிடம் இருந்தது. நம் சிதம்பரம் ராமலிங்கம் ஐந்து மாத குழந்தையாயிருக்கும் பொழுது சிதம்பர நடராஜரை பார்த்து குழந்தையாய் சிரிக்கவில்லை, தெய்வத்தை போன்று எல்லா உணர்வுகளையும் உணர்ந்ததை போல் சிரித்ததாம். இப்படி நாம் கேட்கும் பொழுது வியப்பாகத்தான் இருக்கும். ஆனால் சிரித்தது உண்மை. முதல் வகுப்பு பள்ளி பயில செல்லும் பொழுது அங்கு வாத்தியார் முதல் நாளன்று ஓதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம், ஒருவரையும் பொல்லாங்கு சொல்ல வேண்டாம் என்று வேண்டாம் வேண்டாம் என்று கூறுவது அபசகுணமாக உள்ளது என்றும், முதல் வகுப்பில் முதல் நாளில் வேண்டும் வேண்டும் என்று கூறினால் சிறப்பாக இருக்கும் என்று அந்த சிறு குழந்தை கூற, சினம் கொண்ட வாத்தியாரோ குச்சை உயர்த்தி கொண்டு அருகில் வந்து, எங்கே நீ ஓர் பாடல் பாடும் அம்மாதிரி என்று கேட்க, அச்சிறு குழந்தையோ மெல்லிய புன்னகையுடன் ஒருமையுடன் நினது திரு மலரடி நினைக்கின்ற உத்தமர்தம் உறவு வேண்டும், உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவோர் உறவு களவாமை வேண்டும், பெருமை பெறும் நினது புகழ் பேசவே வேண்டும், பொய்மை பேசாதிருக்க வேண்டும், பெரும் நெறி பிடித்தொழுக வேண்டும், மதமான பேய் பிடியாதிருக்க வேண்டும், மருவு பெண் ஆசையை மறக்கவே வேண்டும், உனை மறவாதிருக்க வேண்டும், மதி வேண்டும், நின் கருணை நிதி வேண்டும், நோயற்ற வாழ்வில் நான் வாழ வேண்டும் என்று வேண்டும் வேண்டும் என்று உள்ள பாடலை பாடி அங்கு இருந்தவர்களை ஆச்சரியத்தில் ஆட்படுத்தியது அக்குழந்தை. இதை கண்ணுற்ற வாத்தியாரோ இக்குழந்தை தெய்வ குழந்தையாகத்தான் இருக்க முடியும் என்று எண்ணி குச்சை கீழே போட்டுவிட்டு வாயடைத்து நின்றார் அவ்வாத்தியார்.